வாங்க கடவுளை, வாங்க கடவுளை, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களே? கந்தனுக்கு அரோகரா, முருகருக்கு அரோகரா, கதிர் வேலனுக்கு அரோகரா, காவடி பிரியருக்கு அரோகரா என்று சொல்லி அவருடைய திருநாமத்தை என் அப்பன் முருகர் அவருடைய திருவிழான பங்குனி உத்தரம் அன்று அவருடைய நன்னாளை போற்றும் விதமாக காவடி தூக்கி அவர் புகழை மேலும் மேலும் கொண்டு செல்வோமாக. கந்தன் கதிர் காவடி குழு உங்களுக்காகவே உங்கள் திருவிழாவில் மேலும் மேலும் ஜொலி ஜொலிக்க, மேலும் மேலும் அற்புதமாக்க, மேலும் மேலும் ஆனந்தமாக்க கந்தன் கதிர் காவடி குழுவை அழைத்து உங்கள் திருவிழாவில் உங்கள் எண்ணற்ற வகையான காவடி வகைகள் தயார் நிலையில் உள்ளது. தொடர்பு கொண்டு மேலும் எல்லா வல்ல இறைவன் என் அப்பன் முருகர், அதே போன்று அம்மன் திருவிழா திருவிழாக்களிலும் சிறப்பித்து தருகிறோம். மேலும் அந்த வகையான காவடிகளை உங்கள் திருவிழாவில் சமர்ப்பித்து ஆசீர்வாதத்தை சிறப்பு ஆசீர்வாதமாக்க வேண்டி கொள்கிறேன். அதே போன்று சமீபத்தில் இந்த பூக்குழி பூக்குழி இறங்குவதன் மூலம் பற்பல நன்மைகளும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஆனால் நீங்கள் பூக்குழியில் இறங்கும்போது உங்கள் குழந்தைகள் மீது திணிக்காதீர்கள். அதற்கான பக்குவம் இன்னும் இல்லை. அதற்கான சரியான நேரம் கண்டிப்பாக வரும். அப்போது பூக்குழி இறங்குவதை உங்கள் குழந்தைகள் மேல் திணிங்க. சற்று இந்த சின் சின்ன வயசில் பூக்குழி இறங்கும்போது நீங்கள் மட்டும் அந்த நேர்த்திக்கடனை செய்யுங்கள். உங்கள் குழந்தைகளை மேலும் மேலும் திணிக்காதீர்கள் என்று சொல்லி அந்த காணொளி பார்க்கும்போது மிகவும் வருத்த செய்தியாகவே உள்ளது. ஆகவே இப்போவும் சொல்கிறோம், பூக்குழி இறங்குங்க, பற்பல நன்மைகள் கண்டிப்பாக உருவாகும். அதே போன்று அலகு குத்துக, உங்கள் வாழ்வில் எதிர்பாராத சில நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். அதே போன்று காவடியை தூக்குங்க, உங்கள் வாழ்வில் நிச்சயமாக நம்ப தகுந்த உண்மைகள் என்றும் உங்களுடன் இருக்கும் என்பதை தத்ரூபமாக இன்னும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. அதே போன்று சக்தி கரகம் வளர்த்தல். அம்மன் கோவில் திருவிழாக்களில் இந்த சித்திரை திருவிழாக்களில் அம்மனுக்கு சக்தி கரகம் வளர்த்தல், பூக்குழி வளர்த்தல், சந்தன காப்பு அலங்காரம், அதே போன்று எண்ணற்ற வகையான மலேசிய ஸ்டைலில் காவடிகள் அணிவகுத்து உங்களுக்காகவே இருக்கின்றது. அதே போன்று மேலும் மேலும் சொல்லிக்கொண்டது என்னவென்றால், நேர்த்திக்கடனை கரெக்டான நேரத்தில் செய்து முடிங்க. அப்போதுதான் அந்த உங்களுடைய கடன்கள் கண்டிப்பாக தீரும். சரியான நேரத்தில் சரியான இந்த தருணத்தில் உங்களுக்கான நேரம் கண்டிப்பாக வரும். உங்களுடைய வாழ்வில் என்ன செய்து முடிக்கிறோம் என்று நீங்கள் கணக்கு போட்டு வைத்திருப்பீர்கள். அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வந்து சேரும். அதே போன்று ஒவ்வொரு திருவிழாக்களிலும் உங்கள் நேர்த்திக்கடனை கண்டிப்பாக போடுங்க. ஒரு சின்ன நேர்த்திக்கடனாச்சு போட்டுருங்க. ஏன்னா அப்போதுதான் அந்த அம்மனை அப்பனை குளிர வைப்பதன் மூலம் அந்த பால் அபிஷேகம், அந்த பால் குடம் எடுத்துகிட்டு வரும்போது அவ்வளவு இனிமையாக அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். அதே போன்று அந்த எடுத்துகிட்டு வரும்போது அந்த அப்பனுக்கு அம்மனுக்கு சாத்துவதன் மூலம் அந்த குளிர்ச்சி அல அடைவதன் மூலம் நம்மளுடைய எண்ணங்களும் குளிர்ச்சி ஆகின்றன. நம்மளுடைய சக்திகள் மேலும் மேலும் வலுப்பெறும். அந்த தருணத்தில் இருந்து கொண்டு நாம் எப்போதும் அந்த ஒரு வருடம் முழுவதும் அந்த சக்தியை நாம் எப்போதும் கொண்டு செல்வோம். அதே போன்று ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ளுங்க. உங்களுடைய எண்ணங்கள் எப்போதும் ஆன்மீகமாகவே இருக்க இருக்க வேண்டும். நம்மளுடைய பாதையை சரியாக செய்தால்தான் கரெக்டாக நடக்க முடியும். அதே போன்று ஆன்மீக பயணத்தை அவ்வப்போது மேற்கொள்ளுங்கள். எந்த மன உளைச்சலுக்கும் ஆளாதீர்கள். அதே போன்று இந்த கெட்ட தீய பழக்கமாக இந்த போதை கண்டிப்பாக இந்த போதையை கண்டிப்பாக தவிருங்கள். இந்த சின்னஞ்சிறு வயசிலிருந்து இதை நாம் ஏதோ ஒரு அற்ப ஆசைக்காக, ஒரு சொற்ப ஆசைக்காக நம்ம இதை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். கடவுள் உள்ளங்கள் கொண்ட நீங்களே இந்த போதைப் பொருளை நாம் தடுக்க வேண்டும். போதைப் பொருளை தடுக்க வேண்டுமென்றால் அப்போதுதான் இந்த இளம் தலைமுறையினர் சிறந்து விளங்கி விளங்குவார்கள்.
அதோடு மட்டுமில்லாமல் எப்போதும் நாம் கொண்ட எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாகவே, நல்ல செயல்களாகவே, நல்ல பழக்க வழக்கங்களாகவே கொண்டு செல்ல வேண்டுமென்று உங்கள் பெற்றோர்கள் உங்கள் குழந்தைகளுக்கு அவ்வப்போது கொஞ்சமாவது அறிவுரை கூறுங்க, அவ்வப்போது கொஞ்சமாச்சு திட்டுங்க, அவ்வப்போது.